கோவை மதுக்கரை அறிவொளி நகர் அடுத்த விவேகானந்தா சதுக்கம் பகுதியில் உள்ள தங்க நகை பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கள நிலவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் மாரியப்பன். மாரியப்பன், வணக்கம். இந்த தீ விபத்தானது எப்போது நேர்ந்தது? விபத்திற்கான காரணங்கள் என்னவாக சொல்லப்படுகிறது? அங்கு எந்த அளவிற்கு சேதமானது ஏற்பட்டிருக்கிறது? பதிவு பண்ணுங்க.
பிரீதா, கோவை மதுக்கரை அடுக்கக்கூடிய அறிவொளி நகர், அதாவது சுகுணாபுரம் அடுத்தக்கூடிய விவேகானந்த சதுக்கம் என்ற பகுதியில் தான் இந்த தங்க நகை தயாரிக்கும் தொழிற்சாலையானது செயல்பட்டு வருகிறது. கோவை மாநகரினுடைய பல்வேறு நகைக்கடைகளுக்கு தங்க நகை பெட்டிகள் தயாரித்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று சற்று நேரத்துக்கு முன்பு இந்த தீ விபத்தானது இந்த தொழிற்சாலையில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தொழிற்சாலை கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்ற சூழ்நிலையில் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக தகவல் அறிவிக்கப்பட்ட அடிப்படையில் மொத்த தொழிலாளர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த தீயானது மளமளவென தொழிற்சாலை முழுவதுமாக தீ பரவி எரிந்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்த தீ எரிவதன் காரணமாக கரும்புகையானது சூழ்ந்து விண்ணை முட்டும் அளவிற்கு கரும்புகையானது சூழ்ந்து நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக தகவல் இந்த தகவல் அறிவிக்கப்பட்டதன் பேரில் உடனடியாக கோவை புதூர் தீயணைப்பு துறையினரும் சம்பவ இடத்துக்கு நேரடியாக விரைந்து வந்து தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தீயானின் அளவானது ஜாஸ் அதாவது கூடுதலாக வந்து கொண்டிருப்பதன் காரணமாக மற்ற மற்றும் மேலும் அருகில் இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையிலும் வந்து நான்கு வாகனங்கள் மொத்தம் என மொத்தம் ஐந்து வாகனங்களில் தீயணைப்பு துறையினர் தற்போது வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக தீ விபத்தான தீயானது தொடர்ச்சியாக எரிந்து வருவதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தங்க நகை பெட்டி தயாரிக்கும் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு அருகிலேயே அருகில் பிளாஸ்டிக் குடோனும் இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் குடோனும் தீ பரவியதன் காரணமாக தொடர்ச்சியாக இரு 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 இடங்களிலும் தொடர்ச்சியாக தீயானது மளமளவென பற்றியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கரும்புகையானது சூழ்ந்து அப்பகுதியை விண்ணுமுட்டை அளவுக்கும் சூழ்ந்திருக்கும் காரணமாக ஒரு புகைமட்டம் புகைமட்டம் புகைமட்டமாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஐந்து வாகனங்கள் வரவழைக்கப்படக்கூடிய தீயணைப்புத்துறையினர் தற்போது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவரை எந்த உயிர் சேதமும் இல்லை என தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உள்ளே எவ்வளவு பொருட்கள் சேதமானது என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக முழுவதுமாக தற்போது தீ எரிந்து வருகிறது. கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கோவை அதாவது மதுக்கரை போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் விசாரணையான நடத்தப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் தற்போது தீயானது தொடர்ச்சியாக எரிந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஐந்து வாகனங்கள் வந்திருக்கக்கூடிய தீயணைப்புத் துறையினர் தொடர்ச்சியாக தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கிய மிக்க நன்றி மாரியப்பன்.